வணக்கம். Hitech NewsTV செய்திகள். உலகிற்கு எடுத்துச் செல்ல பல்வேறு வடிவங்களில் பாதுகாக்கப்பட்ட சித்த இலக்கியங்கள் தேசிய மாநாடு சென்னையில் நடைபெற்றது. ஆயுஷ் அமைச்சகத்தின் ஆதரவுடன் சித்த ஆராய்ச்சிக்கான மத்திய கவுன்சில் தடுப்பு மற்றும் ஊக்குவிப்பு சுகாதார பாதுகாப்பில் சித்த மருத்துவத்தின் பண்டைய ஞானம் என்ற தலைப்பில் 2 நாட்கள் தேசிய மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த மாநாடு தேசிய சித்தா நிறுவனம் மற்றும் இந்திய மருத்துவம், ஹோமியோபதி இயக்குநரகத்துடன் இணைந்து ஏழாவது சித்த தின நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக பிப்ரவரி 28, 29, 2024 அன்று கலைவாணர் அரங்கம், சென்னையில் நடைபெற்றது. டாக்டர் எஸ். செல்வராஜன், திட்ட அலுவலர் சிசிஆர்எஸ் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முனைவர் என்.ஜே. முத்துக்குமார் சிறப்புரை வழங்கினார். பாரம்பரிய சிகிச்சை முறைகளை ஆராய்ந்து நவீன நடைமுறைகளில் அவற்றை பயன்படுத்துவதற்கான நேரம் இது என்று அவர் வலியுறுத்தினார். உடல், மன உணர்ச்சி மற்றும் ஆன்மீக சொத்தை ஆரோக்கியமாக பெறுவதற்கு நம்மை நாமே ஒரு முழுமையான வழியில் கவனித்துக் கொள்வதற்கு வழிகாட்டும் ஒளியாக சித்த முறைமை குறிப்பிடப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்த மருத்துவர் கே. ஜெகநாதன், தலைவர் என்சிஐஎஸ்எம் அவரது உரையில் இந்த கருத்தரங்கு மிக சிறந்த கண் திறப்பு நிகழ்வாக கூறினார். மேலும் அவர் ஆயுர்வேத, சித்த, யுனானி மருத்துவ படிப்பு ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிகளுக்காக என்சிஐஎஸ்எம் எடுத்த சமீபத்திய நடவடிக்கைகள் பற்றி கூறினார். திட்டமிடப்பட்ட இடைநிலை, ஒழுங்குநிலை ஆராய்ச்சிகள், பயிற்சிகள், முதுகலை மாணவர்களுக்கான நோக்குநிலை பாடத்திட்டங்கள், கல்லூரி முதல்வர்கள், கல்வியாளர்களுக்கான பயிற்சிகள், ஆராய்ச்சியாளர்களுக்கான அறிவியல் வெளியீடுகள் சம்பந்தமாக பயிற்சிகள் பற்றியும் கூறினார். அதனைத் தொடர்ந்து செல்வி பாவனா சக்சேனா ஐபிஎஸ், இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் இணை செயலர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தனது உரையில் ஆயுஷ் அமைச்சகம் கவனம் செலுத்தும் அமைச்சகங்களில் ஒன்றாக நமது பிரதமர் திரு இந்திய மருத்துவ முறையை உலக அளவில் மேம்படுத்த வேண்டும் என்று நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் என்று கூறினார். என்ஐஎஸ்சியின் முன்னாள் இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் வி. பானுமதி தனது பாராட்டு உரையில் மூன்று முக்கிய நகைச்சுவைகளை சமநிலைப்படுத்த வீட்டு மசாலா பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். பத்மஸ்ரீ டாக்டர் ஜி. வேலுசாமி நீண்ட ஆயுளை உறுதிப்படுத்தவும், பாதரசம், பாஷாணம் போன்ற உலோகங்களை சிகிச்சை முகவர்களாகவும், உலோக தயாரிப்புகளை மேம்படுத்தவும், குறிப்பாக தொற்று அல்லாத நோய்களுக்கு நோயைத் தடுப்பது பற்றிய தனது அறிவை பகிர்ந்து கொண்டார். மாநாட்டின் ஒரு பகுதியாக மூலிகை கண்காட்சியும் 200க்கு மருத்துவ தாவரங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் இந்த பண்டைய ஞானத்திற்கு பங்களித்த சித்தர்களுடன் ஏற்பாடு செய்யப்பட்டது. அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.